எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி வீட்டு சமையலில் சேப்பங்கிழங்கு வறுக்க போகிறோம். அதுக்கு தேவையான பொருட்கள்: சேப்பங்கிழங்கு அரை கிலோ, சின்ன வெங்காயம் பொடியாக அரிஞ்சது, கருவேப்பில்லை, தாளிக்கிறதுக்கு கடுகு, உளுந்தம்பருப்பு, காரத்துக்கு மிளகாத்தூள், மஞ்சத்தூள், உப்பு. இப்போ எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். இந்த சேப்பங்கிழங்கை நல்லா கழுவிட்டு இட்லி பாத்திரத்தில் வேக வைக்கணும். குக்கர்லேயோ இருப்பு சட்டியிலையோ வேக வச்சா ஒரு மாதிரி ரொம்ப கொல கொலன்னு ஆகிடும். இட்லி பாத்திரத்தை வச்சு வேக வைக்கணும். மூடி வச்சு மூடி வச்சிடணும். வேக வை இப்போ இந்த பாருங்க, நல்லா வெந்துருச்சு. ரொம்ப கொல கொலன்னு இருக்கக்கூடாது. அடுப்பில் இருப்பு சட்டி காய வச்சுட்டு தேவையான அளவு எண்ணெய் ஊற்றணும். ஆனால் எண்ணெய் கொஞ்சம் இதுக்கு கூட தான் ஊற்றணும். அப்போ தான் நல்லா ஒட்டாமல் வரும். எண்ணெய் காஞ்சதும் கடுகு, கடுகு நல்லா பொரியணும். கடுகு நல்லா வெடிச்சிருச்சு. இப்போ உளுந்தம்பருப்பு போடுறோம். சின்ன வெங்காயம், கருவேப்பிலை, நல்லா வெங்காயம் வதங்கினோடனே இந்த வேக வச்சு நறுக்கி வச்சுருக்க சேப்பங்கிழங்க போடணும். தண்ணியில் வேக வச்சா தான் கொல கொலன்னு இருக்கும். இந்த மாதிரி இட்லி தட்டில் வேக வச்சா கொல கொலன்னு இருக்காது. நல்லா உரிக்கவும் நல்லாயிருக்கும். ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் இருக்கும். அதுக்கு தான் நம்ம இட்லி தட்டில் வேக வைக்கிறது. மிளகாத்தூள் போடணும். இது வந்து வீட்டில் அரைச்ச மிளகாத்தூள், விஎஸ் மசாலா, மஞ்சத்தூள், இதுவும் வீட்டில் அரைச்சது தான். உப்பு தேவையான அளவு போட்டுக்கணும். இப்போ நல்லா கிளறி விடணும். போட்டு ரொம்ப கிண்டிக்கிட்டே இருக்கக்கூடாது. அதை அப்படியே நல்லா கிண்டிட்டு சிம்மில் வச்சிடணும். இது வந்து மொறு மொறுன்னு ஆகணும். அதனால் கொஞ்சம் லேட்டாக தான் ஆகும். இதை சிம்மில் அப்படியே வச்சிடணும்.
நல்லா எல்லாம் கிளறி விட்டு அப்படியே ஒரு தட்டு போட்டு மூடி சிம்மில் வச்சிடணும். இப்போ திறந்து பார்ப்போம் எப்படி வெந்திருக்குன்னு. சூப்பராக இருக்குது பாருங்கள். ஒன்றோட ஒன்று ஒட்டலை பாருங்கள். பிசு பிசுப்போ கொல கொலன்னு அதெல்லாம் எதுவுமே இல்லை. அதனால தான் கொஞ்சம் எண்ணெய் இதில் கொஞ்சம் கூட ஊற்றணும். ஆனால் இன்னும் மொறு மொறுன்னு ஆகணும் அது. பாருங்கள், ஒன்றோட ஒன்று ஒட்டலை, சூப்பராக இருக்குது. இது வந்து கொல கொலன்னு இருக்குன்னு சில பேர் செய்யவே மாட்டாங்க, சாப்பிடவும் மாட்டாங்க. ஆனால் இது உடம்புக்கு வந்து அவ்வளோ நல்லது. வயிற்று புண்ணு, எலும்பு இதுக்கெல்லாம் நல்லது, நார் சத்து உள்ளது. அதனால் இதை வந்து நீங்களும் செஞ்சு பாருங்கள், எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இந்த ஒன்றோட ஒன்று ஒட்டலை பாருங்கள். இப்போ சேப்பங்கிழங்கு ஃப்ரை ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் செஞ்சு பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கட்டாயம் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you.